நெல்லை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமாரின் மரண வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நெல்லை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமாரின் மரண வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றி டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் சுடலைக்குமார் இணைப்பில் உள்ளார். சுடலைக்குமார், வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஜெயக்குமார் கடந்த மே மாதம், அதாவது இந்த மே மாதம் 2ஆம் தேதி அவரை காணவில்லை என்று மகன் உவரி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்நிலையில் 4ஆம் தேதி அன்று காலை அவருடைய உடலானது தோட்டத்தின், அவருடைய வீட்டின் பின்புறம் உள்ள தோட்டத்திலிருந்து எரிந்த நிலையில் உடல் சடலமாக மீட்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்கு பின்னர் 5ஆம் தேதி அன்று அவருடைய சொந்த ஊரான கரைச்சுற்றுப்பகுதியில் உடலானது அடக்கம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காவல்துறை விசாரணை முடுக்கிவிடப்பட்டது. கிட்டத்தட்ட 10 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு பல்வேறு கோணங்களில் கொலையா தற்கொலையா என்ற கோணத்தில் இந்த விசாரணையானது முடுக்கிவிடப்பட்டது. அது மட்டுமின்றி அவர் எழுதிய அந்த கடிதத்தில் பல நபர்களை குற்றம் சாட்டியிருந்தார். என்னுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் இவர்கள் தான் காரணம் என்று பலரின் பெயரானது அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. நேரடியாக மேற்கொண்ட விசாரணை அந்த கடிதத்தின் அடிப்படையில் உட்பட கிட்டத்தட்ட 35க்கும் மேற்பட்டோரிடம் திருநெல்வேலி மாவட்ட காவல்துறையினர் விசாரணையை மேற்கொண்டனர். இந்த நிலையில் கிட்டத்தட்ட 19 நாட்களில் இந்த அவருடைய உடல் சடலமாக மீட்கப்பட்டு 19 நாட்கள் ஆகின்றது. தற்பொழுது வரை இந்த வழக்கில் எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் ஏற்படவில்லை. மர்மமான முறையில் அவர் உயிரிழந்ததாகவே குறிப்பிடப்பட்டிருந்தது. வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருந்தது. தற்பொழுது வரை எந்த முன்னேற்றமும் அடையவில்லை, எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை. கொலையா தற்கொலையா என்ற பல்வேறு கோணங்களில் இந்த விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வந்தாலும் எந்த முன்னேற்றமும் அடையாத இந்த சூழலில் தற்பொழுது இந்த வழக்கை சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றி தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளார்.